ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி தரவே மகாலட்சுமி தேவி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ கேட்ட எதையுமே நான் உனக்கு செய்து கொடுக்கவில்லை என்று என் மேல் கோபமாக இருக்கின்றாயா? இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன்னுடைய இந்த நிலைமை மாறவிருக்கின்றது. உன் தாயான என்னை நம்பினால் இதை பொறுமையாகவும் முழுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள் தங்கமே. தினம் தினம் எனக்கு ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை? என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான நிலையில் உள்ளேன் என்ற உன்னுடைய குரல் எனக்கு நன்றாக கேட்கின்றது தங்கமே. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலை கொள்ளாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நான்கு விதமாக இருக்கின்றதோ அதை போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் தன் வாழ்வில் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். அதனால் மனித வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தில்தான் நாம் தினமும் பயணிக்கின்றோம். அதில் நாம் சிறு கோலாய்தான் இருக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாரும் ஒன்றுதான், யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். உன்னை ஏளனமாக பார்க்கின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கேலி கிண்டல் செய்கின்றார்கள். நான் நினைத்த எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாய் வாழ்வாய். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் முழுமையாக பெற்ற என் உயிர் பிள்ளை. உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அம்மா என்னை கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். என் நாமத்தை உச்சரித்து கொண்டு என் பூஜையை செய்து கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்பொழுது என்னுடைய அருமையை நீ புரிந்து கொண்டு எனக்கு நன்றி சொல்வதற்காக என் சன்னிதானத்திற்கு முன் வந்து ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூறப் போகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.